පාතාල ක්‍රියාකාරකම් මැඩපැවැත්වීම සඳහා අපි අඛණ්ඩවම අපේ මෙහෙයුම් සිදු කරනවා. අපි දන්න ආකාරයට අපිට අපේ වාර්තාවට අනුව ඒ කටයුතු ඉතාමත්ම සාර්ථක වෙලා තියෙනවා.
பாதாள குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் நாம் தொடர்ச்சியாக எமது செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். எமக்கு தெரிந்த வகையில் எமக்கு கிடைக்கப்பெறும் தகவல்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை வெற்றி பெற்றுள்ளது.
පහුගිය මාස තුනක විතර කාලය ඇතුළත අටසීයක් පාතාලය සම්බන්ධ පුද්ගලයන් අත්අඩංගුවට අරන් තියෙනවා.
கடந்த மூன்று மாதங்களில் சுமார் எண்ணூறு பாதாள உலக குழுக்களைச் சேர்ந்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ඒ නිසා ඒ දරුවෝ කණ්ඩායම ඉතාම දුර්වල තත්ත්වයට ඇද වැටලා තියෙන්නේ.
அதனால் தற்போது குறித்த குழுவினர் மிகவும் பலவீனம் அடைந்துள்ளனர்.
ඉතිරි වෙලා ඉන්න පිරිස් තමන්ට තවත් දෙයක් කරන්න පුළුවන් කියන බව ඇඟවීම සඳහා දුරකථන ඇමතුම් දීලා මිනිස්සු බිය වැද්දීම, පෝස්ටර් ගැහීම වගේ ප්‍රාථමික වැඩවල යෙදෙන ඒවා ගෙනියනවා.
எஞ்சியுள்ள நபர்கள் தொலைபேசி அழைப்பு மற்றும் சுவரொட்டிகளை ஒட்டுவதினூடாக மக்களை அச்சுறுத்தும் அடிப்படை செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு அதனுடன் தொடர்புடையவர்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் வழங்கப்படுவதில்லை.
ඒවා සම්බන්ධ විමර්ශන කරලා ඒවට ගෑවිච්ච කෙනෙකුටවත් කිසිම අවස්ථාවක් දෙන්නේ නැහැ.
சட்டத்துக்கு அமைவாகவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது.
නීති උපරිම ලෙස ක්‍රියාගත කටයුතු අවශ්‍ය කරන සැකකරුවන්ගේ ලැයිස්තු අපි ඇමරිකා එක්සත් ජනපදයේ එක්සත් ජාතික සංවිධානයට ගිහිල්ලා ගිය මාසෙදී ඒ රටවල් වල ප්‍රධානීන්ට අපි ලිපියුම් සකස් කරලා දීලා තියෙනවා.
கடந்த மாதத்தில் நாங்கள் தேடும் குற்றவாளிகள் பெயர் பட்டியலை அமெரிக்காவின் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்று அங்குள்ள நாடுகளின் தலைவர்களுக்கு கையளித்துள்ளோம். குற்றவாளிகளை வெகு விரைவில் நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர்கள் எமக்கு உறுதியளித்துள்ளனர்.
ඒ අය පොරොන්දු වෙලා තියෙනවා. ඉතා ඉක්මනින් ඒ අය එවීමට අවශ්‍ය පියවර ගන්නවා කියලා. ඒ වගේම විශේෂයෙන්ම මැද පෙරදිග සිටින පුද්ගලයන් මෙරටට ගෙන ඒම සඳහා ඒකාබද්ධ කාර්යසාධක බලකාය ලෙස මැද පෙරදිග පෙළ පොලිස් නිලධාරීනුත් අපේ පොලිස් නිලධාරීනුත් සමන්විත ඒකකයක් ස්ථාපිත කරන්නත් කතා කරගත්තා.
அதேபோன்று மத்திய கிழக்கில் தலைமறைவாகியுள்ள குற்றவாளிகளை நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக மத்திய கிழக்கு மற்றும் இலங்கை போலீசார் அதிகாரிகள் அடங்கிய கூட்டு செயலணியை ஸ்தாபிக்க கலந்துரையாடியுள்ளோம். அது தொடர்பிலான நடவடிக்கைகளையும் நாம் மேற்கொண்டு வருகின்றோம்.
ඒ සම්බන්ධ කටයුතුත් කරන් යනවා.
கடந்த வாரம் அளவிலும் நாம் இருவரை நாட்டிற்கு அழைத்து வந்தோம்.
ඒ අනුව ඒ මාර්ගයෙන් අපිට අවශ්‍ය කරන සියලුම සැකකරුවන් මෙරටට ගෙන ක්‍රියා කරනවා.
எதிர்வரும் நாட்களில் பட்டியலில் உள்ளவர்களையும் நாம் நாட்டிற்கு அழைத்து வருவோம்.
අපි ඔබට දකින්න හම්බෙයි ඉදිරියේදී ඈත් ගේනවා.
காலியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.